ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவேளை பல நாட்களாக ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படி பல முயற்சிகளை நீங்கள் செய்திருக்கலாம். அல்லது பல வழிகளிலே கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று பல சரீர முயற்சிகள் அல்லது எத்தனையோ பரிகாரங்கள் அல்லது எத்தனையோ பொருத்தனைகள், எத்தனையோ காரியங்களை நாம் செய்திருக்கலாம். வேதத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் ஒரு பெண் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க அவள் வரும்போது அவள் கரங்களிலே பரிமள தைலத்தை கொண்டு வருகிறாள். தன் பரிமள தைலத்தை கொண்டு அந்த வாசனையை கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவள் யோசித்துக் கொண்டு உள்ளே நுழைகிறாள். ஆனால் அவள் கையில் இருந்த பரிமள தைலம் ஆண்டவருடைய கவனத்தை திருப்ப முடியவில்லை. ஆனால் அவளுடைய கண்ணீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை நனைத்தது. அவளுடைய கையில் இருந்த பரிமள தைலம் சாதிக்க முடியாததை அவளுடைய கண்களில் இருந்த கண்ணீர் சாதித்தது. இன்றைக்கும் நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது பல நேரங்களில் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்துல போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயம் கர்த்தர் பலன் தந்து இந்த நாளிலே உங்கள் கண்ணீரின் ஜெபத்துக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து அற்புத அடையாளங்கள் வழியாக உங்களை நடத்தப் போகிறார். கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.